அநுரதான் அடுத்த ஜனாதிபதி? இந்திய புலனாய்வு அறிக்கை உண்மையா? சஜித்தின் குடும்ப ஆட்சியால் குழம்பிய டெலிபோன்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
அநுரதான் அடுத்த ஜனாதிபதி? இந்திய புலனாய்வு அறிக்கை உண்மையா? வாக்குப்பதிவு நெருங்க நெருங்க அது குறித்த சர்வே ரிப்போர்ட்கள் நாளுக்கு நாள் வெளிவரத் தொடங்கியுள்ளன. அந்த ஆய்வு அறிக்கைகள் அனைத்தும் வேட்பாளரை ஊதி பெருக்க யாரோ ஒருவரால் செய்யப்பட்டவை என்று தேர்தல் ஆணைக்குழு கூறுகிறது. எனவே சர்வே ரிப்போர்ட்களை பார்த்துவிட்டு யாருக்கு வாக்களிப்பதென்பது குறித்து முடிவெடுக்க வேண்டாம் என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் கூறுகிறார். இருப்பினும் 2024 ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக கடந்த பல மாதங்களாக ஆய்வு அறிக்கைகளை வெளியிட்டு வரும் சுகாதார கொள்கைகள் தொடர்பான நிறுவனம் ஜூலை 2024 கணக்கெடுப்பு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையின்படி அனுரகுமார திசாநாயக்கவின் ஒட்டுமொத்த புள்ளிகள் ஜூன் மாதத்துடன் ஒப்பிடுகையில் 29 புள்ளிகளால் அதிகரித்து நேர்மறை 3 எட்டியுள்ளது. சஜித் பிரேமதாசவை பின்தள்ளி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சாதகம் 40 புள்ளிகளால் அதிகரித்து 24 புள்ளிகளாக அதிகரித்துள்ளது. சஜித் பிரேமதாசவின் அனுகூலமானது ஜூன் மாதத்தில் -42- இல் இருந்து -44- ஆக சற்று மாற்றம் கண்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷவிற்கு ஜூன் மாதம் 63 புள்ளிகள் கிடைத்துள்ளதாக சுகாதார கொள்கை நிறுவனம் தெரிவித்துள்ளது. எதிர்மறை மதிப்பெண், அதாவது 0ஐ விட குறைவான ஒட்டுமொத்த சாதகமான மதிப்பீடு, அந்த நபர் அல்லது நிறுவனத்திற்கு சாதகமான கருத்து இல்லை என்பதாகும். இந்த பெரிய வார்த்தைகள் இல்லாமல் எளிமையாகச் சொல்வதானால் அனுரா, சஜித், ரணில் இடையே ஒரு போர் இருக்கிறது என்பதுதான் அர்த்தம். அனுரா கண்டிப்பாக ஜனாதிபதியாக வருவார் என இந்தியாவில் புலனாய்வு அறிக்கை வெளியாகியிருப்பது பெரும் சிரிப்பலையை ஏற்படுத்தியுள்ளது. இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் படையின் தலைவர் அனுர திசாநாயக்க வெற்றி பெறுவார் என இந்திய புலனாய்வு பிரிவினர் சமூக வலைதளங்களில் வெளியிட்ட செய்தியை கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகராலயம் மறுத்துள்ளது. இந்திய உயர்ஸ்தானிகராலயத்துடன் இணைக்கப்பட்ட இந்த அறிக்கையை நாங்களும் அவதானித்துள்ளோம். ஆனால் அந்த அறிக்கை அடிப்படையற்றது மற்றும் முற்றிலும் தவறானது என்று இந்திய உயர்ஸ்தானிகராலயத்தின் பேச்சாளர் கூறுகிறார். எவ்வாறாயினும் இந்த நாட்களில் அனுர உட்பட JVP தலைவர் மீது ஊடகங்களில் அதிக கவனம் செலுத்தப்படுகிறது. அவர்களின் கொள்கை அறிக்கை வெளியானதும் அது பற்றி பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இப்போது JVP தலைமையிலான திசைகாட்டியின் கொள்கைகள் பற்றிய பதிவுகள் பகிரப்பட ஆரம்பித்துள்ளன. அடுத்த பௌர்ணமிக்கு பிறகு ஒரு வீட்டில் 2 கார்கள் இருக்க முடியாது. நாங்கள் JVP என்று ஒரு பதிவு வைரலானது. ஆனால் கடந்த 26ஆம் திகதி வெளிவந்த திசைகாட்டியின் கொள்கை பிரகடனத்துக்கு பிறகு அப்படியொரு வார்த்தை இல்லை.
மேலும் மற்றுமொரு பதிவில் அனுரவின் உத்தேச அமைச்சரவை குறிப்பிடும் குறிப்பும் இருந்தது. அது பற்றி அக்கட்சி விளக்கம் அளித்திருந்தது. அமைச்சரவை அமைச்சர்களை நியமிப்பது தொடர்பில் இதுவரை எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என அதன் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. 25 கேபினட் அமைச்சர்களை மட்டுமே நியமிக்க தங்கள் கட்சி உறுதி பூண்டுள்ளதாகவும், ஆனால் இதுவரை அந்த அமைச்சர்கள் யார் என்பது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். அவரது அரசாங்கத்தின் கீழ் அமைச்சரவை அமைச்சர்களின் எண்ணிக்கை ஆகஸ்ட் 25 மட்டுப்படுத்தப்படும் என்றும் அதற்கு இணையான பிரதி அமைச்சர்கள் இருப்பார்கள் என்றும் பக்கம் 19 4- இல் உள்ள தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தமது அரசாங்கத்தில் ராஜாங்க அமைச்சர்கள் இல்லை எனவும் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் சில அரசியல்வாதிகள், ஊடக நிறுவனங்களின் தலைவர்கள், அரசியல் விமர்சகர்கள் கூட JVP தலைமையிலான திசைகாட்டியின் முன்னேற்றம் குறித்து அதிர்ச்சியடைந்திருக்கிறார்கள். JVP தலைமையிலான திசைகாட்டி அலை ஒரு பாசாங்கு என்று கூறுகிறார்கள். அனுரவுக்கும் JVPக்கும் எதிராக 24 மணி நேரமும் மேல்தட்டு அரசியல் முகாமின் கைகளில் உள்ள மேலாதிக்க ஊடகங்கள் மூலம் வெறித்தனமான தாக்குதல்கள் நடத்தப்படுகின்றன என்று சில அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இந்த ஊடக பிரதானிகள் JVP தலைமையிலான திசைகாட்டி தொடர்பில் நாட்டில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி வருவதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். வெள்ளத்தின் போது கீரியும் பாம்பும் ஒரே மரக்கட்டையின் மீது இருப்பது போல அரசியலின் எதிர் சக்திகள் இன்று ஒன்றுபட்டுள்ளன. இது நாட்டின் சாமானியர்களுக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் கிடைத்த வெற்றி என அந்த வளாகத்தில் உள்ள விரிவுரையாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். கேம்பஸ் ஆட்கள் இப்படி கடுப்பான வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கும் போது சஜித்தின் சர்வமருந்தாக விளங்குமும் மரிக்கார் ஊடகச் சந்திப்பொன்றில் அனுர தரப்பை கடுமையாக தாக்கினார். JVP தான் திசை காட்டி. சந்திரிகா அரசின் விவசாய அமைச்சர் அனுர லால்காந்த, கிராமிய பொருளாதார அமைச்சர், கலாசார அமைச்சர் விஜித ஹேரத், சந்திரசேன மீன்பிடி அமைச்சர். வாவிகள் கட்டவில்லை, கூட்டுறவு நிலையங்கள் உருவாக்கப்படவில்லை, மீன் தொழிற்சாலைகள் கட்டப்படவில்லை. கடைசியாக 1.5 வருடங்களுக்கு பிறகு கோட்டா தப்பியது போல் 4 பேரும் தப்பினர் என்கிறார் மரிக்கார். அவர் அவ்வாறு சொல்லும்போது ராஜித்த சேனாரத்ன வேறு கதையொன்றை கூறுகிறார். உலக வரலாற்றில் 1.5 ஆண்டுகளில் வங்குரோத்து நிலையில் இருந்து மீண்ட முதல் நாடு இலங்கை. அங்குதான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு மிகப்பெரிய பதக்கம் உள்ளது. அதுதான் வெற்றி. கடந்த முறை ஒருவருக்கு தேசிய பாதுகாப்பு வழங்கப்பட்டது. என்ன இருந்தாலும் நாடு வேண்டும் என்று சொல்லிவிட்டு நாடு முடிந்தது, நாடு அழிந்தது என்றார். அவர்கள் என்ன சொன்னாலும் தற்போது நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் திசை காட்டி அனுரவின் சுவரொட்டிகள் கட்டவுட்டுகளே காணப்படுகின்றன. தொகுதிக்கு தொகுதி அலுவலகங்கள் உள்ளன. வீடு வீடாக பிரசாரம் செய்ய ஆரம்பித்து மாதங்கள் ஆகிவிட்டன. இதுவரை மலிமாவே மக்கள் 3-4 முறை ஒரு வீட்டிற்குச் சென்று கையேடுகளை விநியோகம் செய்துள்ளனர். அது மட்டுமின்றி கூட்டங்களுக்கு பெரும் கூட்டத்தை வரவழைத்து மக்களிடம் வெற்றியை உறுதி செய்து வருகின்றனர். இந்த நாட்களில் மிதக்கும் வாக்காளர்களை குறிவைத்து அனுர பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறார். அனுராவுக்கு பிறகு சஜித்தின் ஐமசவிலிருந்தும் இதே போன்ற ஒரு நிகழ்ச்சி காண்பிக்கப்படுகிறது.
ரணில் தரப்பின் சிலருக்கு வாக்களிப்பு நடக்கிறதா என்று கூட கவலையில்லை. கேன்வாசிங், சுவரொட்டிகள் ஒட்டுதல், அலுவலகங்கள் அமைப்பது என்று ரணில் பணம் கொடுக்கும் வரை காத்திருக்கின்றனர். ரணில் தரப்பினர் 2 வருடங்களாக கமிஷன்களில் கோடிகளை உழைத்தார்கள் தானே, அவற்றை எடுக்கச் சொல்லுங்கள் என்று சில ஐதேக உள்ளூராட்சித் தலைவர்கள் சொல்ல ஆரம்பித்துள்ளனர். எங்களுக்கு பணம் கொடுப்பதில்லை, மொட்டு கட்சியிலிருந்து வந்தவர்களுக்குத்தான் கொடுக்கிறார்கள் என்று ஐதேகவினர் தெரிவிக்கின்றனர். UNP தலைவர் ஒருவர் எல்லாவற்றையும் போட்டது போட்டபடி விட்டுவிட்டு போகப் போகிறார் என்று சிலர் கூறுகின்றனர். ஐதேகவின் சில தலைவர்கள் அவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொண்டு வரும் நிலையில் ரணிலுக்கு ஆதரவாக வந்த மொட்டு அணியினர் களமிறங்கியவுடன் செயற்படுகின்றனர். ரணிலின் வெற்றி எதுவாயினும் பொதுத் தேர்தலில் தங்கள் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்கான வேலைகளை செய்து வருகின்றனர். எனினும் அனுர அலைக்கு மரிக்கார் ராஜித தரப்பு மட்டுமன்றி ஷம்பிக்கவும் அதிர்ச்சியடைந்துள்ளார். அனுர வெற்றி பெறவிடாமல் தடுப்பதற்கு ரணிலும் சஜித்தும் ஏதாவது இணக்கப்பாட்டுக்கு வர வேண்டும் என இரு கட்சிகளின் பெரும்பான்மை அமைப்பாளர்களும் கூற ஆரம்பித்துள்ளனர். தொலைபேசியில் இருந்து எரிவாயு சிலிண்டருக்கு அழைப்பு விடுக்க வேண்டும் என்று ராஜித கூறுகிறார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசவும் சமரசம் செய்ய வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கோரள கூறியது சரியானது எனவும் இதுவே சிறந்த நடவடிக்கை எனவும் ராஜித சேனாரத்ன MP தெரிவித்திருந்தார். விக்ரமசிங்க மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் ஒத்துழைக்க சஜித்தை சமாதானப்படுத்தவும் நான் கடுமையாக முயற்சித்தேன். ஆனால் இந்த நடவடிக்கைக்கு அவர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். இது பற்றிய சிறந்த யோசனையை தலதாதான் கூறினார் என்று ராஜித்த கூறுகிறார். பிரேமதாசவால் வெற்றி பெற முடியும் என இன்னமும் நம்பும் ஐமச உறுப்பினர்கள் கட்சியின் அபிவிருத்திகளால் ஏமாற்றமடைந்தாலும் கட்சி மாறுவதற்கு தயங்குபவர்களும் இருக்கலாம் என ராஜித கூறுகிறார். எப்படி இருந்தாலும் ஐமசவை சேர்ந்த சிலர் பக்கம் மாற காத்திருக்கிறார்கள். ஜனாதிபதி தேர்தல் பிரசாரம் நடைபெறும் போது அதனை செய்வோம் என்றும் ராஜித கூறுகிறார். புலனாய்வு அறிக்கைகள் மற்றும் கணக்கெடுப்பு அறிக்கைகள் எதுவாக இருந்தாலும் செப்டம்பர் 21ஆம் திகதி நடைபெறும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்காளர்கள் முடிவெடுப்பார்கள். இந்த அறிக்கைகள் மிதக்கும் வாக்குகளை பாதிக்கின்றன. தேர்தல் நெருங்க நெருங்க வாக்காளர்களை மூளைச்சலவை செய்யும் மற்றொரு விளையாட்டு ஆலையாக மாற வாய்ப்புகள் அதிகம். சஜித்தின் குடும்ப ஆட்சியால் குழம்பிய டெலிபோன். JVP தலைமையிலான திசைகாட்டி அலைக்கு முகங்கொடுத்து ஐமசவின் உள்ளக முரண்பாடுகள் நாளுக்கு நாள் உக்கிரமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சஜித் தனது குடும்ப உறுப்பினர்களை பிரச்சாரத்திற்கு அழைத்துச் சென்றதால் லக்கி மட்டுமல்ல, சஜித்தின் நண்பர்களும் பெரும் சிக்கலில் உள்ளனர். யானைக்கு மாடுகள் போதாது என்பது போல லக்கியின் எதிர்ப்பால் சோர்வடைந்த சஜித் இன்னொரு வலையில் விழுந்து விட்டதாக சிலர் புகார் கூறுகின்றனர். இப்போது குடும்ப உறுப்பினர்களால் ஐமச படையெடுப்பு பற்றிய ஊடக அறிக்கைகள் வெளிவரத் தொடங்கியுள்ளன. SJP குடும்ப ஆட்சிக்கு ஜலனியுடன் துலாஞ்சலியும் முதல் வரிசையில் இருக்க லக்ஷ்மண் பொன்சேகாவும் வரிசையில் உள்ளார் என்கிறார் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க. இன்றைய சமூகம் குடும்ப ஆட்சியில் மட்டுமே உள்ளது.
கட்சியை தங்கமாக்குவது சஜித் பிரேமதாச அல்ல, அவரது மனைவி ஜலனி பிரேமதாச மற்றும் தொழிலதிபர் லக்ஷ்மன் பொன்சேகா. இப்போது சஜித்தின் சகோதரி துலாஞ்சலியும் வேலையை ஆரம்பித்து விட்டார் என்கிறார் நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க. சபிக்கப்பட்ட குடும்ப ஆட்சியில் இருந்து நாட்டை காப்பாற்ற வேண்டுமானால் இந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் பிரசன்ன கூறுகிறார். ரணிலுடன் இருக்கும் திருடர்கள் போன்றல்ல, பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய ஹர்ஷ, எரான், கபீர் போன்ற சூப்பர் டீம் எங்கள் தலைவரிடம் உள்ளது. ஆனால் யாரையும் உயர அனுமதிப்பதில்லை. அவரை போல் இருக்கும் 2-3 பேர் தூக்கப்படுகிறார்கள் என்று ஐமசவில் சிலர் கூறுகின்றனர். கிரியல்ல, கலஸ், சம்பிகல, ஷரித்த, தயாசிரி இருந்தும் கூட அவர்களிடமிருந்து எந்த வேலையும் எடுக்கப்படுவதில்லை. ஜிஎல் கூட கொஞ்சம் வருத்தத்தில் இருக்கிறார் என்ற கதைகள் ஐமுசவுக்குள் உலவுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. லக்கியின் காதுக்கு அவை வந்துள்ளன. இதனால் புதிய டீம் ஒன்றை முன்னிறுத்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. எப்படி இருந்தாலும் சரியான நடவடிக்கை எடுக்காவிட்டால் கடையை மூடிவிட்டு வேறு ஒன்றுக்கு காத்திருக்க வேண்டும் என்று சிலர் ஏற்கனவே முடிவு செய்துள்ளனர். இன்னும் நிறைய பேர் விளையாட்டில் இறங்காமல் ஓரமாக இருந்து பார்க்கிறார்கள். சஜித் தனது மேடைகளில் பிற கருத்துக்களை மதிக்காதவர், அவர் விரும்பியபடி செயல்படுகிறார், தற்காப்பு கொள்கையில் செயல்படும் ஆளுமை கொண்டவர் என்று சிறு கட்சிகள், கட்சிகள், அமைப்புகள் என கூற ஆரம்பித்துள்ளன. அத்தகைய நபரை ஜனாதிபதியாக்கும் முன் ஐமசவினர் ஒருமுறைக்கு இருமுறை யோசித்து சரியான முடிவை எடுப்பதற்கு அதிக நேரம் இல்லை. இப்படியாக ஐமசவில் குழப்பம் என்றால் திசை காட்டி மேலெழுவது அதிசயமா என்ன?